ஏ செல்லாத்தா, சீக்கிரம் வாடி. வெறும் ராவா தண்ணி அடிச்சுட்டே வா.
ஏன்டா அப்படி அரிசி மூட்டை மாதிரி சாயிற?
ஏய்யா, தண்ணி குடிச்சிட்டு நக்கலா பண்ற சூரிய.
சொறி முத்துன்னு அரைஞ்சு பல்ல கழட்டி போயிடும். சொறி முத்து ஐயனார்னு அழகா கூப்பிடுறான். முதல்ல சொறி முத்துங்கிறது, அப்புறம் ரியை தூக்குறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கி சுருக்கி முட்டையை சுருக்கி சூடா வரைக்கும் வர்றது.
ஓ. ஏ செல்லாத்தா, சீக்கிரம் வாடி. வெறும் ராவா தண்ணி அடிச்சுட்டே வவுறு கேக்குது.
போற போற
வேமா வா, பசி கொடா கொடுக்குது, வா வா வா.
போயிட்டு வர்றியா?
ஆ. ஓ. ஏய், இந்தாடி, என்ன இது?
ஆ, தட்டு.
தெரியுதுடி, தட்டு வைக்கிற சைஸ் இதானா? கொழுப்பு ஆ? குடும்பம் அழிஞ்சு போகும். தோசையை வைடி.
கல் இருக்கு, மாவு இல்ல.
அப்ப கஞ்சியாச்சும் ஊத்தி வெண்ண மாவுல.
ஊறுகாய் இருக்கு, கஞ்சி இல்ல.
ஏய், கஞ்சியே இல்லையா எங்களுக்கு? ஏய், யார்கிட்ட பேசுற? இந்த பா, எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
சூனா பானா சுப்பையா பாண்டியா அதானே?
ஏய், பேர் சொல்லி கூப்பிடறாங்க கண்டியாடியே.
யோ, வீட்டுக்கு காசு கொடுக்காத புருஷன் பேர 1000 தடவை சொல்லுவேன். சுப்பையா பாண்டியா, சுப்பையா பாண்டியா, சுப்பையா பாண்டியா.
பேர் சொல்லிட்டாரா, பேர சொல்லிட்டாரா? கட்டின புருஷன் பேர சொல்லிட்டாரா? தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை போல தீய வச்சு கொளுத்திட்டாயா? ஏன் ஏமா போனாலும் பரவாயில்ல, நம்ம தமிழ மானத்தை காப்பாத்துற கஞ்சிர வச்சு ஆகணும்டா. அருவாளா அருவாளா அருவாளா, என்ன அருவா? அருவாளா இல்லடா அருவா.
என்ன இழைக்குதா?
ஏய், என்னடி நக்கலா நக்கலா அடி? சோனா போனா ஊரே நடுங்கிட்டு இருக்கு. என்ன நுமுறா அடி? யாருக்கிட்ட பேசுற? யாருக்கிட்ட பேசுறா? யாருக்கிட்ட?
என்ன அடிச்சியா?
ஆ? அடிச்சு யாவா? ஏண்டி உனக்கு இன்னுமாடி உரைக்கல?
ஐயா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா. மூஞ்ச பாரு, மங்கரை பாரு, மீசைய பாரு, நீ எல்லாம்
ஏய், அடியே, கட்ட புருஷனை கை நீட்டி அடிக்கிற நீ.
குடிச்சிட்டு கலாட்டாவா பண்ற?
ஐயா ஐயா,
இன்னியோட உன்
ஐயா.
ஆஹா, அடாடா, என்ன கலரு என்ன கலரு, ஆளு ஜம்முன்னு நல்லா தானே இருக்கா. ஆமா, இவளுக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போச்சு? ஊர் உலகத்துல எத்தனையோ பொறுக்கி இருக்கான், ஆனா இந்த பொறுக்கிய மட்டும் தேடி பொறுக்கி எடுத்திருக்காளே, ஏன் அப்படி? நம்மளை திருத்துறதுல இவளுக்கு என்ன அப்படி அக்கறை? நம்ம மூஞ்சில ஏதோ ஒரு கவர்ச்சி இழுத்திருக்கு இவளை, அதனாலதான் நம்ம மேல ஒரு கண்ணு வச்சிருந்திருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், பொம்பளை தானே, சபலம் இருக்கத்தானே செய்யும். அதை நேரடியா சொல்ல முடியாம வேற ரூட்ல வந்து இந்த வீட்டுக்குள்ள பூந்துருக்கா. அட ஈர நாயே, எச்சி பூச்சி நாயே, இது புரியலடா உனக்கு. உனக்கு எப்பயுமே சரி அதை விடு. இது இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துக்க. இந்த கடைசி சந்தர்ப்பத்தை நழுவ விடாம பயன்படுத்தி அப்படி வருவா. ஒண்ணுமே சொல்லல. சும்மா. ஆஹா, அடாடாடாடாடாடா. கூப்பிடுறாளா? வாடா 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 வாடா. இது ஒரு சுந்தரி.
சும்மா தானே சுரண்டுறேன்,
பேசு. இந்தா, என்ன மூணு வேணும்? என்ன ரெண்டு வேணும்?
என்னமோ உங்க அப்பா விட்டு சொத்து மாதிரி கவர்மெண்ட் தண்ணி விடுறது நீ என்ன ரூல்ஸ் பேசுற? விடியா தண்ணியா? ஏய், என் கோச தண்ணி விட்டா இரு, என் வீட்டுக்காரரை கூட்டிட்டு வந்து நெஞ்சில இருக்கிற மச்ச போட்டு
என்ன மேல கூட
எவனாவது காமாரி சோறாதையா? வாடா வந்து சொல்லிக்கிட்டா. ஏன் தண்ணி இருக்குது வாங்காத. வீட்டோட ஒய்ஃபுக்கே தண்ணி அந்த ஏரியால எவனுக்கு தண்ணி கிடையாது. போடா
அவன்தான் அவன்தான் அவன்தான்.
ஏடா, நான் நினைச்சா செம்பல் வாங்க ஏரியா இருக்குன்னு உனக்கு தெரியுமா உனக்கு?
ஏய், நான் தானே தண்ணி விட மாட்டேன். என்னடாப்பா
இந்த பீட்டுல மோதுன சிட்டில இருக்கிற 10 ஆட்டோ ஓடாது, டவுனே ஜாமான் தெரியுமா உனக்கு?
நான் நினைஞ்ச என்ன தெரியுமா? உன் தலையா இருக்காது.
பாத்தியாடி
அட நாசமா போன என்ன அடிக்கிற?
ஒரு மனுஷன் ஆத்திர அவசரம் கோபப்பட்டா ஒண்ணு கூட தள்ளி விட்டுறதா? இவ்வளவு கூட்டமா இருக்கேன்னு சொல்ல வேணாமா நீ? சரியான ஆம்பளை அந்த ரோடுக்கு வந்து போறான்.
இந்த வந்துட்டேன், என்னடா பண்ணுவ?
ஆம்பளை நடுவோடுக்கு வந்து போடுறா.
ரோட்டு வந்துட்டா ஏதாவது பேசினா தொலைச்சு விடுங்க.
இங்க வந்தா வீடு வரைக்கும் வந்து போடுறா. போடி போடி. ஒன்ன பத்தி பண்ற முண்டாடிக்கு தண்ணி இல்ல, நம்ம பத்தி உன் கையை ஏன் கையை தட்டுறா?
தட்டுற?
ஆளும் நூறு
என்னைய தகராறு? என்ன தகராறு?
தலைவரே, சுத்தி வச்சு பேச விரும்பல. இந்த திருவள்ளுவர் காலில் ஒண்ணு இவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கிறேன். முடிவு சொல்லுங்க.
இத பாருப்பா, ரஹீம் ஒரு பட்டதாரி. தன் சொந்த வேலையை விட்டுட்டு தண்ணீர் ஆலையை மடக்கி நல்ல மனசோட எல்லாரும் குடிநீர் சப்ளை பண்றான். இவங்கிட்ட போய் தகராறு பண்றீங்க.
எல்லா தலைவரும் நீங்களும் புரியாம பேசிக்கிட்டு என் முண்டாடி தண்ணி இருக்கிறதுக்கு யாரு? இத்தனை பேருக்கு தண்ணி விட்டுட்டு என் ஒய்ஃபு மட்டும் தண்ணி இல்ல, இந்த வீடு மட்டும் இருக்காங்க.
தலைவரே, எல்லாருக்கும் ரெண்டு குடம் தண்ணி தான் விடுறோம். இவன் பொண்டாட்டி மட்டும் 3 குடம் கேட்டு தகராறு பண்ணுது. எப்படி தலைவரே? 3 குடம் கேட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஏன்டி 3 குடமா கேட்டா?
ஆமா, ரெண்டு வாரம் எனக்கு, ஒரு வாரம் பிள்ளை பால் வாங்குறதுக்கு.
எதுக்கு?
ஏண்டி அவன் குடிக்கிற தண்ணி இல்லாம அலையிறா, உனக்கு குடிக்கிற தண்ணி கேக்குதா?
எட்டி வச்சுட்டாடா பாவி, உன் கால்ல கட்டு முளைக்க. ஐயோ, இந்த நாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
போடி போறம்போக்கு. தலைவர நீங்க போங்க, வண்டிக்கு நீங்க போங்க தலைவா, போங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. Welcome to great Kirikalan magic show.
என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
Start the music.
எம்மடி இந்தா வட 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 சாப்பிடுங்க. ஐயா ஐயா, இந்தப்பா, இந்த வட வட சாப்பிடு சாப்பிடு. ஆளு பண்ணுங்க பாரு, பிள்ளைக்கு தாயிரம் கூட போடாம பிச்சைக்கார வீட்டு பிள்ளை மாதிரி இருக்கா பாரு. எங்கடா வாத்தா? ஐயே,
நேரத்துல
அங்க குழந்தைங்களாம் அமரத்தோட கிடக்குது. இங்க என்ன குறுப்புன்னு மாதிரி மினிக்கிட்டு இருக்க. இங்க ரெண்டு பக்கம் சிவப்பு, இது என்ன தூக்கி நிக்குது? உனக்கு என்ன 16 வயசு பருவம் நடப்பா?
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிறாக்காக என்னை விட 20 வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் போட்டா என்ன?
ஓஹோ, நீ அங்க பார்த்தா செயல் பண்ணிக்கிட்டியா? ஆமா, இதெல்லாம் வாங்க காசு எதுக்கு உனக்கு?
ஆட்டோ கட்டுறதுக்கு டியூ பணம் வச்சிருந்தீங்க, அதை எடுத்து வாங்கிட்டா.
ஓடுற என் போற மண்ணள்ளி போட்டு ஓடுறியா? பிள்ளைய அம்மா உனக்கு ரோசா வந்து ஊரை பார்க்க அசிங்கமா போவாங்க. சொன்னா கேளு. எந்த வந்து
என்ன அடிச்சுட்டேல?
ஏய், ஏய், ஏய்,
பிள்ளை சத்தம் போடல.
அடியே, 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 அடியே. மூணு முடிச்சு போட்ட பின்னாலே பொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. புரியுதாடி? விளக்க அணைச்சி முடிச்ச பின்னாலே நேரத்தை பார்க்க கூடாது, கட்சி மாறக்கூடாது, படிப்பையும் கேட்க கூடாது. உன்னைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, இந்த புனதான் உன் புருஷ சுந்தரி.
எலிசபெத்து, ஏன் எலிசபெத்து, அடியே கதவு திறடி. சிரிக்கு முண்டை பகல்லையும் தூங்குறா, ராத்திரி தூங்குறா. திறடி கதவை.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அடி கேப்பு மாதிரி இவ்வளவு நேரம் முடிச்சுக்கிட்டா இருந்தியா நீ? திறடி கதவை.
முடியாதியா? நேத்து ரோட்ல என்ன துரத்தி துரத்தி அடிச்சேல்ல, அடிச்சது தப்புன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் என் கதவை திறப்பேன்.
என்ன அது மன்னிப்பா? இந்த பீட்டு கர்த்தத்தையே மன்னிப்பு கேட்டதில்ல, நீ என்னடி கசுமாரா? பக்காளி இப்படி கதவை திறக்கல, ஆட்டோ உள்ள விட்டு ஏறி போய். ஆமா.
இந்த உதாரணத்துல நான் பயப்பட மாட்டேயா? நீ லாரியா கொண்டு வந்து ஏத்தினாலும் நான் கதவை திறக்க மாட்டேன். பனிலே வந்து சாவு. 2 நாளைக்கு இறுக்கி கட்டிட்டு படுத்தினா உனக்கெல்லாம் புத்தி வரும்.
திறக்கல இப்படி செவத்தமா இருக்குன்னு சொல்லி.